Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்றே நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறும்படி உன் வாழ்வில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் சிறிதும் தாமதம் செய்யாமல் இன்றே உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும்படி யாருக்கும் கிடைக்காத பேரதிர்ஷ்டத்தை உன் கைகளில் சேர்ப்பதற்காக சந்தோஷமாக உன்னை தேடி வந்திருக்கிறேன். இதுவரை நீ கோபத்திலும் குழப்பத்திலும் பல்வேறு தவறான முடிவுகளை எடுத்திருக்கிறாய். அதனால் மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் வந்தது. இப்பொழுது உனக்கான நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டதல்லவா? இனி உன் மனக்குழப்பமெல்லாம் நீங்கி நீ தெளிவு பெறப்போகின்றாய். என் தங்கமே, சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழும் பொழுது அமைதியான நல்ல மனநிலையில் நீ நல்ல முடிவெடுக்கப் போகிறாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது செல்லமே. இதுவரையிலும் என் முன்னே கண்ணீர் விட்டு உன் வேண்டுதலையெல்லாம் வைத்த உனக்காகவே உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி தரப்போகிறேன். உன்னுடைய உண்மையான பக்தியை நான் உணர்ந்து விட்டேன் என் செல்லமே. இனி எனது அருள் எப்பொழுதும் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கும். என்னுடைய ஆசீர்வாதத்தை இப்பொழுது முழுவதுமாக உனக்கு தரப்போகிறேன். இனி எங்கும் எதிலும் எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி அடைய போகிறாய். நீ இதுவரை அனுபவித்த துன்பங்களும் துயரங்களும் போதும் போதும் என்ற அளவிற்கு அனுபவித்து விட்டாய் என் தங்கமே. அதனால் உனக்கு பல மடங்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்கான நேரமாக இந்த நல்ல நாள் நிரம்பிய இந்த நாளில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நம்பிக்கையோடு உன் கடமைகளை நீ செய்ய ஆரம்பித்தால் அழகான நல்ல வசந்த காலம் உன் வாழ்க்கையில் வந்து சேரும் செல்லமே. நீ விரும்பிய அத்தனை வளங்களையும் நான் உனக்கு கொடுத்தே தருவேன். நீ நினைத்த காரியங்களையெல்லாம் நானே உனக்கு முன்னின்று நடத்தி கொடுக்க போகிறேன். என் தங்கமே, உனக்கான நல்ல வழியையும் நிச்சயமாக உருவாக்கி தருவேன். நீ என்னை பார்ப்பதற்காக என்னுடைய ஆலயத்திற்கு வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன்னை காண்பதற்காக நான் தினமும் வந்து கொண்டுதானே இருக்கிறேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. அதற்கு பரிசாகத்தான் நீ என்னிடம் நீண்ட நாட்களாக என்னிடம் வைத்து கொண்டிருந்த உனது வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுத்து நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் விஷயமும் உன்னிடம் வந்து சேரும்படி செய்ய போகிறேன் செல்லமே.
இனி உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நீ நினைத்த காரியங்களெல்லாம் உன்னுடைய மனது சந்தோஷப்படும் அளவிற்கு நல்லபடியாக நடந்து முடியும். நானும் எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய வலிகளையும் உணர்வுகளையும் யார் புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, உனக்கு துணையாக உன் Amman நான் இருக்கிறேன். நானும் உன்னை புரிந்து கொண்டு வைத்திருக்கிறேன். நிச்சயம் எல்லாவற்றையும் உனது மனம் போலவே நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையே வாழப்போகிறாய். என் தங்கமே, உன்னுடைய மனது மட்டும் தெளிவாக இருக்கும்படி நீ பார்த்து கொண்டால் போதுமானது. உன் அம்மா நான் உன்னுடனே இருந்து எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறேன். இன்பமோ துன்பமோ, சந்தோஷமோ துக்கமோ, என்ன நடந்தாலும் அமைதியாக இரு. ஏனென்றால் உனக்கான விஷயங்களை சரி செய்ய உன் அம்மா நான் இருக்கிறேன். நீ அடைந்த துன்பத்திற்கு யார் காரணமோ அவர்களுக்கு சீக்கிரமாக திருப்பி கொடுக்கப்படும். நீ சந்தோஷமாக இரு என் செல்லமே. இனி நீ கலங்கவே கலங்காதே தங்கமே. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். என் அன்பான குழந்தை நீ. என் தங்கமே, இத்தனை நாட்களாக அப்பா அம்மா என்னுடைய கஷ்ட காலம் எப்பொழுது முடிவுக்கு வரும், என் வாழ்க்கையிலும் எப்பொழுது நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றங்களை மட்டுமே பெற்றதால் இப்பொழுது களைத்து போய்விட்டாயா தங்கமே? இத்தனை நாள் நீ அடைந்தது ஏமாற்றமோ தோல்விகளோ கிடையாது. அதுதான் நீ இப்பொழுது பெறப்போகும் வெற்றியின் அடிப்படையாக இருக்கப் போகிறது. முன்னேறி செல். இந்தோ இன்றோடு இன்றைய நாளோடு உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும்படியும் நாளை அழகான விடியலில் உன் வாழ்க்கையும் அழகானதாக மன நிம்மதி நிறைந்ததாக மாறும்படியும் ஒரு அற்புதத்தை நான் உன் வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகிறேன். என் தங்கமே, அதற்காகத்தான் உன்னை தேடி உன் அருகிலேயே வந்திருக்கின்றேன். என் செல்லமே, நான் கூறுவதையெல்லாம் கேட்ட பிறகு உன்னுடைய மனதில் ஒரு தெளிவும் பிறக்கும், நிம்மதியும் பிறக்கும். அதன் பிறகு என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ நிம்மதியாக கண்ணுறங்கு. உன்னிடம் பொய் வேஷம் போடுபவர்கள் இன்னும் ஒரு சில தினங்களில் அவர்கள் யார், எப்படி, ஏன் இத்தனை நாள் உன்னை ஏமாற்றினார்கள், பொய்யாக நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உன்னிடம் நிரூபித்து உன்னிடமிருந்து அவர்களை விலக்கி வைக்கப் போகின்றேன். என் தங்கமே, நடக்கும் அத்தனை விஷயங்களையும் புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு ஒரு ஆபத்து என்றால் நீ என்னை அழைக்காமலேயே அடுத்த நொடி உன் அருகில் வந்து நிற்பதற்காக நானே தயாராக இருக்கின்றேன். என் தங்கமே, அப்படி இருக்கும் பொழுது உனது பிரச்சனைகளை நீ யாரிடமும் சொல்லவில்லை என்றாலும் உன் அம்மா நான் அறிவேன் தானே, மறந்து விடாதே. நீ யாரிடமும் சொல்லாத எல்லா பிரச்சனைகளையும் நான் கண் திறந்து பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அதனால்தான் உன்னை காப்பாற்றுவதற்காக உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்க இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பலமுறை எனக்கு உதவ யாரும் இல்லை, எனக்கு யாரும் செய்ய மாட்டுகிறார்கள், என்னை யாரும் கண்டு கொள்ளவும் இல்லை என்று தனிமையில் இருப்பதாக நீ நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்கிறாய்தானே? என் குழந்தையே, உன்னிடம் மனம் விட்டு பேசுவதற்காக உன் அன்னை நான் இருக்கின்றேன். உனக்கு ஆறுதலாகவும் உன் மனதை தேற்றுவதற்காகவும் உன் அம்மா நான் இருக்கிறேன் செல்லமே. உனக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்கவும் உன்னுடைய குழப்பத்திற்கும் கேள்விக்கான பதிலை கொடுக்க நான் இருக்கின்றேன். நீ கவலைப்படாமல் நிம்மதியாக இரு, எதையும் யோசிக்காதே. நாளையிலிருந்து உனக்கான நல்லது நடக்கப் போகிறது. அதை நடத்தி வைக்கதானே இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். உன்னுடைய முயற்சி காரணமாக இத்தனை நாள் நீ செய்த விஷயங்கள் எல்லாம், நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு துணையாக இருக்கும் நான் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றியை பெற்று தரப்போகிறேன். புது பொலிவான வாழ்க்கையை நீ புத்துணர்ச்சியோடு வாழத்தான் போகிறாய். என் தங்கமே, நீ நினைத்த சுபகாரியம் நல்லபடியாக நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உன் மனது உடையும்படி நான் எந்த விஷயத்தையும் தவறாக நடக்க விட மாட்டேன். உன்னுடைய நம்பிக்கையும் தைரியமும் நானும் உனக்கு துணையாக தான் இருக்கிறோம். நச்ச நிச்சயம் நல்லதை நடத்தி கொடுப்பேன். நீ எதை கண்டும் கலங்காதே தங்கமே. என்னையே நம்பி இருக்கும் உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். உன்னை காப்பாற்றத்தான் இன்று நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். நீண்ட நேரமாகவும் உனக்காக காத்து கொண்டிருந்தேன். நீ என்னை தேடி வர வேண்டும் என்ற அவசியமில்லை. நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் கூறியதை முழுமையாக கேட்டுவிட்ட நீ நிச்சயம் பெருமகிழ்ச்சி அடையப் போகிறாய். உனக்கான ஆச்சரியம் காத்து கொண்டுதான் இருக்கிறது. இனி எல்லாம் வெற்றிதான். இன்னும் சற்று நேரத்திலேயே உன் கைகளில் நீ வேண்டி விரும்பியது எல்லாமே கிடைக்கும். மிகப்பெரிய சிக்கல் ஒன்றை தீர்த்து உன்னை சந்தோஷ பாதையில் நான் அழைத்து செல்லப் போகிறேன். உன்னை பாடாய்படுத்தும் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்தே போய்விடும். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நானே உனக்கு துணை என்பதால் நீ எதை நினைத்தும் கலங்கக்கூடாது. என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாக நடத்தி வைக்க வேண்டியது உன் அன்னையின் பொறுப்பு. நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். உன் விதி மாறிவிட்டது. மிகப்பெரிய அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது எதிர்காலத்திற்கான போராட்டம் கிடையாது, நிகழ்காலத்திற்கான. அது நிகழ்காலத்தை ரசித்து அனுபவித்து வாழ வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. என் தங்கமே, இதை முதலில் புரிந்து கொள். நாளை என்ன நடக்கும் என்று நீ யோசிக்க தேவையில்லை. இப்பொழுது எனது இந்த அருள்வாக்கை கேட்டு நீ மனம் நிம்மதியோடு சாந்தமடைந்தாலே நாளைய நாளானது உனக்கு அதிர்ஷ்ட நாளாகத்தான் இருக்கும். நீ கேட்டது கிடைக்கும்படியும் நினைத்தது நடக்கும்படியும் உனக்கான விஷயங்களை நான் செய்து முடித்து விட்டேன் செல்லமே. நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும் கிடைக்கும். நீ செய்யும் நன்மைக்காக தக்க சமயத்தில் உதவியும் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள். அப்படிதான் இதுவரை நீ செய்த நன்மைக்கான பலனை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் வாழ்க்கையை நான் சந்தோஷம் நிறைந்ததாக மாற்றப் போகிறேன். உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷம் வரும் என்று யோசித்து பார்த்தால் நீ கேட்டதை கொடுத்தால் தானே மனமகிழ்வாய். அதனால்தான் உனக்கானதை கொடுப்பதற்காக இன்றைய நல்ல நாளில் உன்னை தேடி உன் அன்னை வந்திருக்கின்றேன். நீ செய்யும் செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் செல்லமே. நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அது ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகாது என்பதை புரிந்து கொண்டு இனி மென்மேலும் தொடர்ந்து நல்ல செயல்களை மட்டுமே செய்ய ஆரம்பி. என் தங்கமே, உன் கூடவே இருந்து நீ செய்யும் விஷயங்களையும் உன்னையும் நான் கண்காணித்து கொண்டுதானே இருக்கிறேன். பக்தியோடு நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணத்திற்கும் நான் உனக்கு நன்மைகளை கொடுத்து கொண்டே இருப்பதால் தான் இப்பொழுதுமே கூட உன்னுடைய துன்பத்தை போக்குவதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் இதயத்திற்குள் நானே நினைந்திருக்கும் பொழுது யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. எந்த தீங்கையும் உன் வாழ்க்கையில் விளைவித்து விட முடியாது செல்லமே. நீ நினைத்ததை உன்னால் செய்ய முடியும் என்று நினை. இதுதான் முடிவு. இப்படியே கஷ்டமாகவே வாழ்க்கை கழிந்து போய்விடும் என்று தவறாக எண்ணாதே. தடைகளையெல்லாம் தாண்டி செல் தங்கமே. நம்பிக்கையோடு உன் அம்மா உனக்காக அங்கு வெற்றி கொடியை பிடித்து கொண்டு நின்று கொண்டிருக்கின்றேன். என் மீது முழு நம்பிக்கை வைத்தால் எப்பொழுதும் யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு இரவும் பகலும் நான் உன்னை கண்காணித்து கொண்டும் காப்பாற்றி கொண்டும் தானே இருக்கிறேன். நீ ஒவ்வொரு முறை தடுமாறி கீழே விழும் பொழுதும் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வதும் நானாகத்தான் இருக்கிறேன். உனக்கான நல்ல நேரம் வரும் வரை நீ கஷ்டப்பட வேண்டும் என்ற அவசியமில்லை. உனக்கான அத்தனை சுமைகளையும் நீக்குவதற்காகத்தான் நான் இருக்கின்றேன். இந்த கலியுக காலத்தில் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை உன் அம்மா நான் உனக்கு சரியாக செய்வேன். தங்கமே, கடந்து முடிந்து போன வாழ்க்கையை கடந்து வர முடியாமலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ளாமலும் தவித்து கொண்டும் அலைந்து கொண்டும் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது தானே உன் மனம். எல்லாம் நான் அறிவேன். தொடர்ந்து உன் வாழ்க்கையில் வெற்றி பெற நீ முயற்சி செய்தால் ஒரு பொழுதும் நீ தோல்வியை தழுவ மாட்டாய் செல்லமே. உன்னால் எல்லாம் முடியும் என்று நம்பிக்கையோடு நீ ஒரு செயலை செய்தால் உன் அம்மா நான் உனக்காக உதவி செய்ய ஓடி வருவேன். நீ உன் வாழ்க்கையை யார் வாழ்க்கையோடும் ஒப்பிட்டு பார்க்காதே. உன்னுடைய தகுதி என்ன என்பதை கூடிய விரைவில் நீ புரிந்து கொள்ளும்படி உன் வாழ்க்கை சிறப்பானதாகவும் செல்வ வளம் நிறைந்ததாகவும் மாறத்தான் போகிறது. ஆம் தங்கமே, சீரும் சிறப்புடனும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். என் அன்பு குழந்தையே, என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் நீ இதற்கு மேலும் கஷ்டப்படவே கூடாது. உன் மனதில் கவலையே இருக்கக்கூடாது என்றுதான் உன்னை காப்பாற்ற நானே உன் வீடு தேடி வந்து உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கிறேன் செல்லமே. விரைந்து வந்து என்னை உள்ளே அழைத்து சென்றால் உனக்கான வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்த நான் தயாராக வந்திருக்கின்றேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து நீ கேட்டதையே வரமாக கொடுக்கப் போகிறேன் செல்லமே. மகிழ்ச்சியாக என்னை நோக்கி ஓடிவா. உன்னுடைய கடந்த காலத்தை பற்றியோ இப்போதைய தற்போதைய நிலையை பற்றியோ நீ சிறிதும் கவலைப்படாதே. காலங்கள் நிச்சயம் மாறும். அத்தனையும் நான் மாற்றுவேன். உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு வளமான சிறப்பான வாழ்க்கையை வாழப்போகிறாய் செல்லமே. நீ கடந்து வந்த இப்பொழுது கடந்து கொண்டிருக்கும் இந்த பாதைகள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவதற்காகத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இப்பவும் நான் உன் வீட்டிற்குள் வந்து பிறகு உன் வழித்துணையாக உன் வாழ்நாள் முழுவதும் நானே இருப்பேன். கவலைகளை எல்லாம் மறந்து மகிழ்ச்சியோடு என்னை நோக்கி ஓடிவா செல்லமே. உன்னை வாழ வைக்க நான் தயாராகிவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நீ கண்டு மகிழப் போகிறாய். நான் உனக்கு காட்சி கொடுக்கவில்லை என்று நீ வருத்தப்படாதே. உனக்கான காலம் இப்பொழுதுதானே வந்துள்ளது. நிச்சயமாக உன் கண்முன்னே நான் காட்சி தரப்போகிறேன். நீ எப்படி என்னை பார்க்க நினைத்தாலும் சரி, அம்மாவாகவோ அப்பாவாகவோ அன்னையாகவோ தெய்வமாகவோ தோழியாகவோ நீ எப்படி நினைத்தாலும் சரி, அதே உருவத்தில் நான் வந்து உனக்கு காட்சி கொடுக்க தயாராக இருக்கின்றேன். தங்கமே, எந்த சூழ்நிலையிலும் நீ கவலைப்படக்கூடாது செல்லமே. ஏனென்றால் அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், இந்த உலகில் நீ எந்த மூலையில் இருந்தாலும் உனக்கு துணையாக உன் அருகில்தான் நான் இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வைத்து செயல்பட்டாலே போதும், எல்லாவற்றையும் நானே சரி செய்வேன் செல்லமே. அடிக்கடி நீ மனதிற்குள் அதிக அளவு வருத்தப்படுவதையும் வெளியில் அதிகமாக கோபப்படுவதையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கோபம்தான் உனக்கு மிகப்பெரிய எதிரி என்பதை நீ எப்பொழுதுதான் புரிந்து கொள்ளப் போகிறாய் என்று தெரியவில்லை. உனக்கு கோபம் வரும் பொழுதெல்லாம் Om sakthi Om sakthi என்று என்னுடைய நாமத்தை சொல்லி பழகு. நீ சொல்லும் பொழுது உன் மனதிலிருந்து நானே வந்து உன் கோபத்தை குறைத்து மிகச்சிறந்த தெளிவான சிந்தனையை உனக்கு கொடுக்கிறேன் செல்லமே. நான் உன் வீட்டிற்குள் நுழைந்தாலே போதும், எல்லாமே சுபமாக காரியங்களாக மாறிவிடும். குழந்தையே, நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ கஷ்டப்படாதே. நீ எனக்கு யாரும் துணை இல்லையே என்று வருந்தியதால் தான் நானே இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறேன். எப்பொழுதும் இனி உனக்கு துணையாக இருந்து எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன் செல்லமே. இனி நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் யாரையும் நம்பி நீ பிறக்கவில்லை. உன்னை யார் ஒதுக்கினாலும் சரி, நான் ஒதுக்க மாட்டேன் தங்கமே. என் அன்பு பிள்ளையான நீ உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் என்னையே நினைத்து உன் வாழ்க்கையில் முன்னேற பார் தங்கமே. உன்னுடைய இந்த வாழ்க்கை நிலையை உயர்த்தி காட்டத்தான் போகிறேன். நீயும் சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் தங்கமே. இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது செல்லமே. நீ எதை பற்றியும் கவலைப்படுவாதே. நானே உனக்கு துணையாக இருப்பேன். இன்றொரு நாள் கவனமாக இரு. நாளை விடியலில் உன்னை தேடி மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று உன் கைகளில் கிடைக்கும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நானே உனக்கு துணையாக இருப்பேன். Om sakthi, ஓம் Adhiparashakthi.